வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. இந்திய கம்யூனிஸ்ட் சிபிஐ எம்எல் கட்சியின் சிவகிரி நகர கமிட்டி சார்பில் சிவகிரி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டம். தென்காசி மாவட்டம் சிவகிரி வட்டம் சிவகிரி பேரூராட்சிக்குட்பட்ட ஜீவா நகர் பகுதியான சிவகிரி பாகம் இரண்டு கிராமத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வீடுகள் கட்டி குடியிருந்து வரும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இரண்டாயிரத்தி ஏழாம் வருடம் நத்தம் நிலவரி திட்டம் இறுதிப்படுத்தி இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கி இதுவரை கணினிமயமாக்காமல் அரசு புறம்போக்கு மந்தைவெளி களமாக வருவாய்த்துறை மனைப்பிரிவு பதிவேட்டில் வைத்து பொதுமக்கள் நிலத்தின் குடியுரிமை பறிக்கும் செயலில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் தமிழக அரசையும் தென்காசி மாவட்ட நிர்வாகத்தையும் சிவகிரி வருவாய்த்துறையையும் கண்டித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் வருவாய் வட்டாட்சியர் தலையிட்டு மந்தைவெளி களம் என குறிப்பிட்டுள்ள வீட்டு மனைகளை பொதுமக்களுக்கு கணினிமயமாக்கி வரன்முறைப்படுத்தி பட்டா வழங்க கோரி இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணி அளவில் சிவகிரி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு சிவகிரி நகர கமிட்டி சிபிஐ எம்எல் கட்சியின் சார்பில் ஜீவா நகர் பகுதி பொதுமக்கள் மற்றும் பெண்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திரண்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்திற்கு சிபிஐ எம்எல் மாவட்ட நிலைக்குழு உறுப்பினர் ஜி பிச்சைமணி மற்றும் சிவகிரி நகர செயலாளர் கே சண்முக சுந்தரம் என்கிற பழனி ஆகியோர் தலைமையில் சிபிஐ எம்எல் மாநில நிலைக்குழு உறுப்பினர் டி சங்கரபாண்டியன், சிபிஐ எம்எல் தென்காசி மாவட்ட செயலாளர் டி புதியவன், விருதுநகர் மாவட்ட செயலாளர் எஸ் ஆவுடையப்பன், சிபிஐ எம்எல் மாவட்ட நிலைக்குழு உறுப்பினர் என் முருகன் ஆகியோர் முன்னிலையில் சிவகிரி நகர குழு உறுப்பினர்கள் P Mookkaiya Pandian, M Muthathal, G Muthulakshmi மற்றும் ஜீவா நகர் பகுதி பொதுமக்கள், பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் சிவகிரி வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு திரளாக கலந்து கொண்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வட்டாட்சியர் அலுவலகத்தில் சிவகிரி காவல் ஆய்வாளர் திரு முரளிதரன் தலைமையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
வட்டாட்சியர் அலுவலகம் முற்றுகை போராட்டம் தொடர்வோம், தொடர்வோம், பட்டா கொடுக்கும் வரை தொடர்வோம்.